நான்லாம் இருக்கிற படிக்கிற காலத்தில் படிக்கிற காலத்தில் நாங்கள்லாம் கிழியாத பேண்ட்டு போட்டோம். கிழியாத பேண்ட்டு போட்டோம். எங்கள் அப்பா நல்லா ஞாபகங்குது, செவன்த்து படிக்கும்போது என்னை கூட்டின்னு போனார் ஒரு ஜவுளி கடைக்கெல்லாம் போய், கிராமத்து பக்கம் தான் சின்ன ஜவுளி கடை. எங்கள் அப்பா நல்லா கெட்டிக்காரன்னு நினச்சின்னு ஒரு கேள்வி கேட்பார், எப்பா ஒரு கிழியாத பேண்ட்டு துணி எடுன்னார். அப்போ நானே சு அப்பயே ஆரம்பிச்சிட்டேன் அந்த வேலையை. கம்முன்னு கேட்டு இருந்தேன். எவ்வளோ வேணும்னா ஒன்னே கால் மீட்டர் கொடு அப்படின்னாரு. நான் கேட்டேன், கிழியாத பேண்ட்டு அவர் கேட்குறாரு, ஒன்னே கால் மீட்டர் எப்படி கிழிப்பேன்னு. அதிக பிரசங்க தான் நம்ம பேசாத வாயை மூடுன்னார் எங்கள் அப்பா. கிழியாத பேண்ட்டு போட்ட காலம் இப்போது கிழிஞ்ச பேண்ட்டு போட்டுங்கிறான். முட்டையில் கிழிச்சுக்கிறான், காலில் கிழிச்சுக்கிறான், தொட பக்கம் கிழிச்சுக்கிறான். எவன் பைத்தியக்காரன், எவன் படித்தவன், யாருமே தெரியல சார். நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொடுமை கொடுமை. இப்போ ஜீன்ஸு பெண் பிள்ளைகளும் அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டுது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் தெரியுமா இதை நான் சொல்ல வரேன்? சமுதாயத்தின் அது குற்றமாக இருக்கலாம். எவனோ ஒரு வடநாட்டு நடிகன் வாங்குகிற காசுக்கு தன்னை அலங்கோலப்படுத்திக் கொள்கிறான். அது நமக்கு வாழ்க்கைக்கு உதவாது.